நிறைய விஷயம் கற்றுக்கணும் சார் விருதுக்குன்னு ஒரு ஃபேம் இருக்கின்றதுனால டக்குன்னு வந்து அரசியலில் பிடிக்க முடியாது மக்களை எல்லாருக்கும் பிடிக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணணுன்னு எனக்கு மனசில் தோணும் ஆனால் அரசியல் வ வடிவப்பு பின்றது வேறு ஆக்சுவலாக அதில் வந்து அது அந் அதர் ரீதியான அறிவு இருந்தால் தான்

அப்படியா வந்து லியோ ஜான் பல ஒர்க் நிறைய படத்தில் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப பிடிச்சிருக்கு நானே அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக அப்போ வந்து மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை எனக்கு இருந்துச்சு அந்த மரியாதையின் பேரில் ஒரு நட்பு தொடர்ந்துட்டே இருந்துச்சு ஒரு நாள் கதை சொல்ல வந்தாரு சும்மா ஃப்ரெண்ட்லியே தான் சொன்னார் சொல்லிருக்கும் போது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னாரு ஆனால் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த படத்துல வந்து ஆல்ரெடி நான் கொலை எல்லாம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார் இன்னொரு கேரக்டர் இருக்கு அதை இது வந்து என்னோட தங்கச்சியோட சன் ஆக்சுவலாக அவருக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கும் இந்த கதையில நீங்க வேணும் ட்ரை பண்ணுங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க ரொம்ப கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாரு சரி ரொம்ப நல்ல டெக்னீஷியன் ஸோ நம்ம வந்து எந்த விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டரே டேரக்டர் ஆகும்போது ஏன் நம்ம வந்து இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு எடிட்டர் வந்து டேரக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நட்பின் காரணமாகவும் இல்ல அஜய் ஒரு சின்ன ஸ்பேஸ் பிளேஸ்மெண்ட் இருந்துச்சுன்ற காரணமாகவும் சேர்ந்த படத்தை உடனே பண்ணலாம் சொல்லி இந்த படத்தின் மூலமாக எனக்கு மிக நெருக்கமான ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஆக்டராகவும் இன்னொருத்தர் வந்து டேரக்டராகவும் அறிவுறுத்தலாம் சந்தோஷப்படுறாங்க சார் படம் ரொம்ப நல்லா படம் ரொம்ப நாளாக வந்திருக்கு சார் ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் வந்திருக்குது எல்லாருக்கும் பிடிக்கும் ஆக்சுவலாக இங்க ரொம்ப டைட்டான ஒரு கிப்பிங்கான மூவியா வந்துருக்குது நாளைக்கு வருது சார் அண்ணாதுரின்னு ஒரு படம் ட்ரை பண்ணேன் சார் அந்த படம் பிடிச்ச அதுக்காக தான் பண்ணேன் காலையில் சின்ன பொசிஷன் வந்துச்சு இப்போ அடுத்த படம் வந்து பேங்களூருக்கு எப்படி ஒரு காந்தாரவோ அந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு பெரிய பேனண்டியா ஒரு காமத்து கதையா வந்து பெரிய லெவலில் எடுக்கிறதுக்கு ஒரு ஒர்க் போயிட்டு இருக்கு மோஸ்ட்லி வந்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் அந்த படத்தை ஷூட்டிங் போவோம் அந்த டைட்டில் நான் இப்ப சொல்ல போயிட்டு இருக்கு பெரிய கிராண்டான படமா இருக்கு போன கிராமத்து வந்து சார் ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபதாயிரம் பேர் படம் பார்ப்பாங்க ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பேர் படம் பார்க்குறாங்க எல்லா மல்டிப்ளெக்ஸ் வந்தது போனது எல்லாமே அந்த படத்தை காமிச்சிருந்தால பொருளாதார ரீதியாக எல்லாருக்கும் நூறு நாள் ஓடின படம் வந்து இப்ப பத்து நாள் ஓடின ஓடினா போதுன்ற அளவிலுக்கான கேட்டு அதிகமாயிட்டு இருந்தாலும் ஒரே நாள நிறைய தேட்டர் படம் போறதுனால நம்ம வந்து இந்த விஷயத்தை சூஸ் பண்றாங்க இல்ல வியாபாரமா பாத்தீங்கன்னா மட்டும் தான் சார் இருந்துச்சு இப்ப வந்து சாட்டிலைட் ஒண்ணு இருக்கு டிஜிட்டல் ஒன்னு இருக்கு அப்படின்ற மூணு ஸ்கிரிப்ட் ஆயிட்டதுனால பல காரணங்களுக்காக வந்து இந்த படம் வந்து இத்தனை நாள் நாளைக்கு சக்சஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு சக்சஸ் தான் உண்மையிலேயே இல்ல சார் ரொம்ப நாளாவே இருக்கு சார் உலகம் கண்டுபிடிச்சிருந்து அது இருக்கு

அது வெளியே வருது அது ப்ரூவ் ஆகல இல்லையா ஒருத்தர் குடிச்சிருக்கிறாங்க என்ன உண்மை என்ன ஏதுன்னு தெரியாது அது போலீஸ் விசாரணைக்குள்ள இருக்கிறதுனால அவர் குடிச்சாருன்னு உறுதியாக சொல்ல முடியாது அப்படிதான் நான் அவ்வளவுதான் இல்ல இல்ல சார் அப்படி எதுவும் இல்ல நான் பண்ண பண்ணும்போது ஆக்சுவல் நான் மியூசிக் நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டேன் இல்லையா ஒரு பத்து வருஷமா நான் வந்து ப்ரொடக்ஷனில் இறங்கிட்டதுனால சத்திய திருமன் படத்துக்கு அப்புறமா கண்டிப்பா மத்தவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்ற பிளான் இருக்கு ஏன்னா விஜயாண்டனியை வச்சு நான் மியூசிக் பண்ணும்போது விஜயாண்டனிக்கு வந்து சர்டன் கைண்ட் ஆஃப் மூவி தான் செட் ஆகும் நான் ஓப்பனிங் சாங் அடிக்க முடியாது அனுஷ்கா கூட டிவைட் பட முடியாது இதெல்லாம் பாடுறதுக்கு வந்து பெரிய பெரிய தான் முடியும் அதனால புத்து பாட்டெல்லாம் பாடுறதுக்கு ஓப்பனிங் சாங் பாடுறதுக்குறதுனால என் மியூசிக்கில் ஸ்டில் என்னால் வைபான சாங் கொடுக்க முடிஞ்சா கூட என் கதைகளில் வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போயிடுச்சு விஜயாண்டனி வச்சு பண்ணுறதுனால ஸோ நான் வந்து நான் மற்ற ஹீரோஸை வச்சுக்கிற ப்ரொடியூஸ் பண்ணலாம் இந்த ஒருவேளை நான் இப்போ மார்கன்ல வந்து ஃபினான்ஷியலாக சேஃபாக இருந்தேன்னா நான் பண்ற திருமணம் ஒரு ஃபினான்ஷியல் சேஃபாக இருந்தால் அதர் ஆக்டர்ஸ் வச்சும் நான் ப்ரொடியூஸ் பண்ணலாம் இருக்கேன் அதர் ஆக்டர்ஸ்க்கு நான் மியூசிக் கூட பண்ணலாம் முடிவுல தான் இருக்கேன் சார் இது வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கா இல்ல சார் எனக்கு ஆக்சுவலா வாய்ப்புகள் இல்ல ஏன்னா அதுக்கு பத்தின அறிவுகள் எனக்கு பெருசா கிடையாது சார் நிறைய விஷயங்கள் டீடைல் இருக்கு மட்டம் மாவட்டம் அதுக்கான உழைப்பு நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் ஐம்பது வயசு ஆச்சு இது வரைக்கும் அதை பற்றி எது விஷயம் தெரிஞ்சிக்கல இனிமேல் தெரிஞ்சு ஏரியா வயசாக மக்களை போய் பார்த்து புரிஞ்சு நிறைய விஷயம் கத்துக்கணும் சார் திருதப்பு ஒரு ஃபேம் இருக்குன்றதுனால டக்குன்னு வந்து அரசியல குதிக்க முடியாதுங்களா மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு எனக்கு மனசில் தோணுது ஆனால் அரசியல் வடிவமைப்பு பின்றது வேற ஆக்சுவலாக அதில் வந்து அது அந்த அதன் ரீதியான அறிவு இருந்தால் தான் அதன் ரீதியான செயல்பாடுகளை ப்ராப்பராக செய்ய முடியுன்றதுனால அந்த எண்ணம் எனக்கு பெருசாக இருக்கும் கதைக்கிழமை வச்சு எல்லாருமே நடிக்கிறாங்க உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும் சிலம்பமாக இருக்கட்டும் மதுரையோட அரசியல் பண்பாடு நாகரிகம் இந்த மாதிரி அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏதோ என்ன கண்டிப்பாக கதையை பொறுத்து தான் சார் ஆக்சுவலி இருக்குது எல்லாமே ஒரு அருமையான கதையை ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க மதுரை ஸ்லாங்குன்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணிட வேண்டியது தான் ஆக்சுவலாக ஸோ எல்லாருமே மதுரை கதைக்கிழமை வச்சு பண்ணும்போது மதுரை ஸ்லாங் இந்த மதுரை ஃபுட் மதுரையோட ஸ்லாங்ல உங்களுக்கு பிடிச்ச வார்த்தை என்ன வார்த்தை மதுரையோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு இப்போ தேனி ஷூட்டிங்லாம் வரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் உங்கள் இயல்பு உங்கள் அன்பு பிடிக்கும் சார் அதாவது பேரன்பும் பெருங்கோபமும் சொல்லுவாங்க இல்லையா ஒரு வார்த்தை ரொம்ப இயல்பான அன்பான மக்கள் நீங்கள் ஆக்சுவலாக எல்லாருமே எல்லாமே மதுரையை பொறுத்த வரைக்கும் பிடிக்கும் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சுண்டல் கூட சி ஒரு சென்னையிலையும் இங்கேயும் அந்த சுண்டல் தயாரிக்கிறது ஒரே விலை தான் ஆகுது ஆனால் அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு குறைவான விலையில் கொடுக்குறீங்க டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குன்றதுனால

அந்த மாதிரி டைட்டில் தான் சார் கிடைக்கிது மற்ற டைட்டில் நல்ல பெரிய பணக்காரன் தான் வச்சிடறாங்க எல்லாருமே பிச்சைக்காரன் எல்லாம் ஒதுக்கி வச்சுறான்றதுனால நான் இந்த சென்டிமெண்ட்லாம் எல்லாம் இல்லை சார் ஆக்சுவலாக எனக்கு வந்து வேலை எனக்கு ராகு கேது நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது சார் ஆக்சுவலாக வேலை மட்டும்தான் மனசு மட்டும்தான் அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள் நம்பாததுனால எனக்கு இந்த மாதிரி டைட்டில் ஈஸி அவைலபிளா இருக்கு எனக்கு வந்து என் படத்துக்கான டைட்டில் பொருத்தமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன் ஆக்சுவலாக இதுக்குன்னு கிடைக்கிறது எல்லாத்தையும் வச்சுட்டு போறது இல்லை அப்படியா பிச்சைக்காரன் டைட்டில் வைக்கும்போது அந்த கதைக்கு அதை விட பொருத்தமான டைட்டில் இல்லைன்றது நான் பரிபூரமா நம்புனா நாளையும்

ஓ எத்தனை வந்தாலும் சார் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சோல் டச்சிங் மெலடி கம்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஏ நம்ம குறையும் சொல்ல முடியாது சார் இப்ப ரீசெண்டா நான் வந்து பாத்தீங்கன்னா காலையிலிருந்து பாதி நேரம் தான் பேசிட்டு இருக்கிறேன் அது என்னாச்சு இது என்னாச்சு அந்த இப்ப இந்த வாரம் தெலுங்குல எந்த பட ரிலீஸ் ஆகுது ஏன்னா என்னோட படங்கள் எல்லாமே தெலுங்குலையும் தமிழ் ஒன்றா ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னா சொல்லுது கடவுள் மாதிரி இருக்கு சார் கடவுள் கூட சொல்ல மாட்டேன் வச்சுக்கலாம் பதிலாம் இது சொல்லுது பதில் கேட்டவொன்னா டக்குன்னு பேசிடுது எதுக்கு வேணாலும் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் ஆன்சர்ஸ் வருது வருதுன்றதுனால ஏ நம்ம வந்து குறைச்சி மதிப்பீட்டோ சமுதாயத்தை அச்சுறுத்த வந்த ஒரு கிருமி மாதிரியோ பார்க்க வேணாம் சார் அதை யூஸ் பண்ணி இன்னும் சரி முன்னாடி நம்ம பாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம் அதுக்கு நடந்து போயிட்டு இருந்தோம் காரில் போனோம் சைக்கிளில் போகணுன்ற மாதிரி ஏஏ வச்சு இன்னும் நம்ம சில செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் ஈஸியாக அக்யூரேட்டாக பண்ணி பிடிக்க முடியுன்ற பாசிட்டிவான காரணியாக பார்க்கலாம் இன்னொரு விஷயத்த யாருமே பேச மாட்டேங்கிறாங்க ஏன்றது நம்மளோட வேலைகள்லாம் குறைக்க வந்திருக்கு விவசாயத்தையும் குறைச்சி நமக்கு ஈஸியாக சாப்பாடு கொடுக்கும் நெல் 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 உற்பத்தி பண்றோம் இல்லையா அவங்களெல்லாம் வந்து இன்னும் எளிமையா வேலையை செஞ்சு செய்ய விட்டு சாஃப்ட் ஸ்கில் மட்டும் வளர்த்துக்கோங்க நெல் நான் உற்பத்தி தண்ணி தரேன்ற மாதிரி ஏ பல வேலைகளை பண்ணி நம்ம வேலைகளை மிச்சப்படுத்தும் சோ அதனால சாப்பாட்டோட வேலை பல விஷயங்களில் குறையவும் ஃபியூச்சர்ல எனக்கு ரொம்ப தப்பு சார் போருன்றது யார் போ பண்ணாலுமே தப்பு சார் இவன் வந்து இடத்துல இருந்து ஒன்று அறிவிச்சிட்டு போயிடுறான் சாகிறது வந்து பொதுமக்கள் தான் அப்படின்றதுனால இப்போ ரீசெண்டா அந்த உக்ரைன் வாரில் வந்து புட்டின் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டா ஜெலன்ஸ்கி ஒன்று சொன்னாப்பில்ல எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அந்த ஊரில் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது அது மாதிரி காசாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களையும் கதருதுங்க எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போலாம் தான் கடவுள் எங்கே போயிட்டா இருந்தாமல் கோவம் வரும் எனக்கு அது வந்து போருன்றது நீ போர் அறிவிச்சியா நீ போ போருக்கு நீ வந்து அறிவிச்சுட்டு நீ போய் சண்டை போடுறதா இருந்தால் போர் ஓகே இல்லைனா நீ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவொன்னே பொது மற்றவங்க போய் சண்டை போட்டு அவங்க குடும்பம் அழிகிறது நாட்டு மக்கள் அழிகிறது பொதுமக்கள் பாதிக்கப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து கண்டிக்கத்தக்கது ஆனா நடக்குது நம்ம சி நம்ம பொதுமக்கள் நமக்கு சொல்லதான் முடியும் தவிர்த்து நம்ம செயல்பாடுகள் நம்ம கையில கிடையாதுன்றதுனால அதை பத்தி வருத்தப்படுறேன் நடக்க வேணாம்னு ஆசைப்படுறேன் ஆனா நடந்துட்டு இருக்கு என்ன செய்ய முடியும் இல்ல சக்தி திருமகன்ற ஒரு படம் வருது சார் அது வந்து அருண் பிரபு புருஷோத்தமன் சொல்லிட்டு அருவி படத்தோட டேரக்டரோட கதை அண்ட் வாழ்ன்ற படம் பண்ணியிருக்காரு அவரோட பயங்கரமான தீவிரமான ஃபேன் நான் ஆக்சுவலா எனக்கு என்ன கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட சத்தியஜித் திரையை வந்து அருண் பிரபு புருஷோத்தமன் சொல்லுவேன்

சோ அவங்க ஆல்மோஸ்ட் அரசியலுக்கு பாப்ப ஈக்குவலா பயணிக்கிறதுனால அங்க நிறைய தடபக்கு கிடைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் அவங்களுக்கு வந்து கருத்து பற்றை மாற்றம் அதிகமாக நடைபெறும் நினைக்கிறேன் சோ அதனால அவங்க ஈஸியா ஃபீல் பண்றாங்க வர்றாங்க மோஸ்ட் ஆஃப் தி டைம் கடந்த ஒரு ஒரு முப்பது டெக்கடா வந்து சினிமா தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு இல்லையா சோ அதனால நதிங் ரங் இஸ் தேர் இது வரைக்கும் இருக்கங்களா சார் இது வரைக்கும் அப்படி தான் இருக்கா கடந்த எம்ஜிஆர் சார் காலத்திலிருந்து இல்லங்களா கருணாநாதி சார் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே ஆட்சி நல்லாட்சி தான் கொடுத்துட்டு இருக்காங்க நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறாங்கன்றதுனால ஸோ சினிமாவில் உண்டு வரவங்க வந்து இருக்கலாம் டிபெண்ட்ஸ் ஆன் த வர அரசு ஆமாம் சார் நான் என்ன கேட்குறீங்களா நான் எனக்கு அந்த அந்த சிலருக்கு ஒரு ஆசை இருக்கும்ல சார் சில விஷயத்தில் சிலருக்கும் சில விஷயம் பிடிக்கும்ன்ற மாதிரி எனக்கு வந்து பெரிய நாட்டம் இதில் கிடையாது சார் இப்போ கிடையாது தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ